வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்தி. கல்வராயன் மலையில் மதுவிலக்கு கூடுதல் இயக்குனர் அமுல்ராஜ் திடீர் ஆய்வு. கல்வராயன்மலையில் இதுவரை 30 சாராய வியாபாரிகள் கைது, 6 பேர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது. ஜூலை 27. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலையில் முழுவதும் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தும் விதமாக தமிழக மதுவிலக்கு கூடுதல் இயக்குனர் அமுல்ராஜ் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் கல்வராயன்மலையில் கள்ளச்சாரத்தை முழுவதும் கட்டுப்படுத்துவது குறித்தும், கள்ளச்சாராயத்தால் கைது செய்யப்பட்டுள்ளவர்களுக்கு மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு எவ்வாறான திட்டங்கள் வழங்கலாம் என்பது குறித்து போலீசாரிடம் கேட்டு அறிந்து கொண்டார். மேலும் கல்வராயன்மலையில் கள்ளச்சாரத்தை கட்டுப்படுத்துவதற்காக வனத்துறையுடன் இணைந்து செயல்படலாம் என்பது குறித்த ஆலோசனையும் வழங்கப்பட்டது. அப்போது உடன் மதுவிலக்கு எஸ்பி. கோபி, கள்ளக்குறிச்சி டிஎஸ்பி தேவராஜ் ஆகியோர் உடன் இருந்தனர். மாவட்ட செய்தியாளர் எம்.பி. பழனிசாமி.
Preview.